ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா ரத்வான் படையணி இஸ்ரேலுடைய படையை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க. நேரடியான துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. வீடியோவே ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ஒரே ஆம்புலன்ஸும் ஹெலிகாப்டரும் வந்து பொணங்களை அள்ளி கொண்டு போகக்கூடிய காட்சி வந்திருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களே ஒரு பத்து பேர்த்தெல்லாம் வந்து போட்டோ போட்டு ஆமா இறந்துட்டாங்கன்னு ஒத்துக்கிற அளவுக்கு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதை பத்திலாம் வந்து ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம காசாவுடைய நிலவரம் பார்த்திடலாம். நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னா காசால கடுமையான தாக்குதல் பண்ணி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே எழுபத்தி நாலு பேர் வந்து இறந்திருக்காங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனாதை ஆசிரமத்தின் மீதே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது இல்லாத ஒரு பள்ளிக்கூடம், ஐநாவுடைய பள்ளிக்கூடம் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சமீபத்துல மட்டுமே மூன்று தடவை அந்த பள்ளிக்கூடத்தின் மீது வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தின் மீதும் தாக்குதல் நடத்திட்டு வளமையான ஒரு பொய் அங்கதான் வந்து அவங்களுடைய தலைமையகம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரஃபா பகுதியிலையும் வந்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. கான்யூனிஸ் பகுதின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான இடங்கள்ல அங்கங்க தாக்குதல் நடக்குது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தரைவழி தாக்குதல் ஆகட்டும் வான்வழி தாக்குதல் ஆகட்டும் ரொம்பவே வந்து குறைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம் காசாக்குள்ள. ஏன்னா வந்து முழு கவனத்தையும் அவங்க எங்க போட்டுட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் லெபனான்ல தான் போட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆயிடுச்சு, கரெக்டா ஈரான் அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப ஈரான் பக்கமும் கொஞ்சம் திசை திரும்பி இருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் கவனத்தை வந்து செதறினாதான் இங்க காசால வந்து அதிகமான இழப்புகள் இல்லாம இருக்கும்னு சொல்லிதான் லெபனானே உள்ள வந்தாங்க. அதனால அவங்க எதிர்பார்த்த மாதிரி திசை திருப்பப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் வந்து லெபனானுக்குள்ள நுழையறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொன்னோம்ல, ஒரு படையணியே வந்து உள்ள போயிருக்கு. அந்த படையணியுடைய பெயர் பாத்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் பிரிகேட்ஸ். அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நேரடி துப்பாக்கி சூட்ல ரத்வான் படையணி வந்து வீழ்த்தியிருக்காங்க. அதுலயும் வந்து பார்க்கும்போது இப்போதைக்கு வந்து அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அதுல வந்து எட்டு பேர் இறந்திருக்காங்க, முப்பத்தி எட்டு பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கிறாங்க. ஆனா வந்து அந்த தாக்குதல் எண்ணிக்கை அவங்க கம்மியா சொல்லிட்டு இருக்காங்க. எட்டு பேர் கிடையாது, இருபது பேர்த்துக்கு மேல அந்த இடத்துல இறந்திருக்கலாம்னு சொல்லியும், அதே மாதிரி நாற்பது பேர் பக்கம் வந்து படுகாயம் அடைந்திருக்கலாம்னு சொல்லி லெபனான் பக்கத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. இத்தனை நாளா வான் தாக்குதல் பண்ணிட்டு இருந்தாங்களா, வான் தாக்குதல் பண்ணிட்டு உள்ள நுழையறதுக்கு முயற்சி பண்ணும் போதுதான் இப்படி ஒரு அடி, நேற்றைய தினமும் ஒரு அடி, முந்தா நேத்து இரவும் ஒரு அடி. முந்தா நேத்து இருந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நேத்து பெருசா வெளியே வரல. அதுக்கப்புறம் வந்து நேற்றைய தினம் இரண்டாவது ரவுண்டும் அடி வாங்கினதுக்கு பிறகுதான் இப்போது செய்தி கொடுத்திருக்காங்க, முந்தா நேத்து நைட் வந்து இறந்தவங்க எட்டு பேருன்ட்டு. அப்ப நேத்து எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது இன்னுமே வந்து அவங்க சொல்லலைன்னு தான் நம்ம சொல்லணும். அதுலயும் வந்து இந்த கஃபர் கிலா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து அது இல்லாம கேடர் ஒடைசின்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதிகள் அந்த எல்லையோரங்கள்ல இருக்கு. அங்கதான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த நைன்டி சிக்ஸ் பிரிகேட்ஸ் வந்து உள்ள போயிருக்காங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய கொரில்லா முறை தாக்குதலை வந்து செயல்படுத்தியிருக்காங்க.
அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த ரத்வான் படையணி வந்து பாத்தீங்கன்னா அவங்கள தான் பார்டர்ல நிறுத்த வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஃபுல் பிராக்டிஸுமே கொரில்லா அட்டாக்கு, துப்பாக்கி சூடு இந்த மாதிரி தான். மற்றபடி ஏவுகணை எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அதனால அவர்கள் வந்து பார்த்தா உள்ள வந்தவங்களை நேரடியாகவே வீழ்த்திருக்காங்க. ஒன் டு ஒன்னா நேருக்கு நேர் வந்து இந்த சண்டை நடந்திருக்கு. அது இல்லாம ஏவுகணை வீசுறதுக்குன்னு தனியா குரூப் இருக்காங்க, அவங்கள்ட்ட ஏவுகணைகள்லாம் இருக்கு, அதுக்கு தனி குரூப் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தா எல்லையில இருந்து தூரத்துல நிக்கிறாங்க. அவங்க அங்கிருந்து என்ன பண்றாங்க, தாக்குதல் பண்றாங்க. ரத்வான் படையணி வந்து எல்லையில நின்று இவங்களை வந்து உள்ளக்குள்ள வாங்கன்னு சொல்லிட்டு உள்ள வந்தவங்களெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, துரத்தி அடிச்சிருக்காங்க. இப்ப எங்க இருக்குது இஸ்ரேல் ராணுவம்னு கேட்டீங்கன்னா, அந்த நைன்டி சிக்ஸ் பிரிகேட்ஸ் உள்ள போய் அடி வாங்கிட்டு வந்தாங்களே, அவங்க மறுபடியும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்கள மாத்திட்டு இவங்க அடி வாங்குறதுக்கு லாக்கி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஆறாவது பிரிகேட்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் பிரிகேட்ஸ் வந்து இப்ப வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. அவங்களும் உள்ள எல்லாம் போய் ஒண்ணுமே சாதிக்கல, உள்ள எல்லாம் போகல, முயற்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எல்லையோர பகுதி இருக்கும் பாருங்க, கஃபர் கிலா, ஒடேசி, கேடார் பகுதி, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை தான் பண்ணிட்டு இருக்காங்களோ தவிர உள்ள முழுசா போகவும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் செய்யவும் இல்லைன்னு சொல்லிட்டு லெபனானுடைய தரப்புல வந்து தரைவழி தாக்குதல்ல தரைவழியில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறதை வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து அவங்களுடைய மெர்கவா டேங்க் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான டேங்கை வந்து தாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோலாம் நீங்க பார்த்தா தெரியும், அல் ஜசீரால இருக்கு. நம்ம எதையுமே போட முடியாது, ஃபுல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நிறைய பேர், நாம மட்டும் கிடையாது, நிறைய பேர்த்துடைய வீடியோலாம் போட்டதுக்கு பிறகு கூட அவங்க டெலீட் பண்ணி விட்டுறாங்க. அதுல பார்த்தா அவங்க வந்து இருபதுக்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர் வந்து இறங்கியிருக்கு. இருபதுக்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்னா ஒரு ஹெலிகாப்டருக்கு ஒரு பத்து பேர்த்த மீட்டா கூட நீங்க நினைச்சுக்கோங்க அங்க எத்தனை பேர் வந்து அடிபட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் இவங்களே மறைக்க முடியாம நாற்பது பேருன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கணக்கை சொல்லிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் அதிகமான கணக்குகள் இருக்கும். அதுலயும் இறந்தவங்களெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய பையில போட்டு அந்த ஜிப்பர் பேக்ல எல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து பத்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து அந்த எல்லை ஓரத்துல இருந்து வந்துட்டு இருக்குது. இஸ்ரேலுடைய கார்னர்ல இருந்து வந்து அங்கிருந்து எடுத்துட்டு போறாங்க. இன்னும் வந்து லெபனான்குள்ள நுழையல, இருந்தாலும் அந்த எல்லை ஓரத்துலதான் சண்டை நடக்குதுங்கிறதுனால உள்புறத்துல இருந்து என்ன பண்றாங்க, ஆம்புலன்ஸ்ல தயார் நிலையில வச்சு அந்த ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துட்டு போகுது, ஹெலிகாப்டர் வந்து எடுத்துட்டு போகுது. அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அல் ஜசீரால போய் பாத்தீங்கன்னா வீடியோவாவே ரிலீஸ் ஆயிருக்கும். அதுலயே தெரிஞ்சுக்கலாம் இவங்க சும்மா ஒரு வான் தாக்குதல் செய்யறதுக்கு தான் லாக்கி. வான் தாக்குதலுங்கிறது இங்கிருந்து யார் மேலையாவது தூக்கி கல்லை வீசுறதுக்கு சமம். இங்கிருந்து கல்லை தூக்கி வீசினா யார் மேல விழுதோ அவங்க இறக்க தான் செய்வாங்க. அப்படிதான் வந்து பொதுமக்கள் மேல வந்து குண்டை தூக்கி போட்டு அங்க வந்து நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான லெபனான் மக்களை கொன்றிருக்கலாம். ஆனா நேருக்கு நேர் இவங்க வந்து களமிறங்கினா இவங்களால சாதிக்க முடியாது அப்படிங்கிறதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நஸ்ருல்லா இருந்த போதும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போதும் பாத்தீங்கன்னா லெபனானுடைய படை அதை வந்து செய்து காமிச்சிட்டு இருக்காங்க. நஸ்ருல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காகலாம் இவங்களுடைய படை கொஞ்சம் கூட பின்வாங்கல. தலைவர்கள் என்னதான் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி களத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள் வீரர்கள் தான். அந்த வீரர்கள் இன்னும் அதே வலிமையோட இருக்காங்க. அதுலயும் வந்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. ஈரான் அடிச்சிட்டாங்களா, ஈரான் அடிச்சதுக்கு பிறகு பார்த்தா இந்த பக்கம் வந்து காசா தரப்புல இருந்தும் நல்லா வந்து சந்தோஷமா பாராட்டி ஒரு மாதிரி சிலாகித்து வந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நல்லபடியா பண்ணிட்டீங்க, ரொம்ப சபாஸ், நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க, சரியான அடி கொடுத்துட்டீங்க, நம்ம தலைவர்களுக்கெல்லாம் வந்து என்ன கொடுக்கணுமோ பதிலடி அந்த பதிலடியை கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி காசா தரப்புல இருந்தும் வந்து பாராட்டி இருக்காங்க. இது எப்படி ஆயிருக்குன்னா அவங்களுக்கு ஒரு உத்வேகம் ஆயிடுச்சு. பரவாயில்ல நமக்குள்ள ஈரான் வந்துட்டாங்க, ஈரான் வரமாட்டாங்களா பேசிட்டு தான் இருப்பாங்களான்னு பார்த்த நேரத்துல ஈரான் சப்போர்ட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு காசாலையும் வந்து ஒரு பக்கம் வந்து அவங்க சந்தோஷம், அதுலயும் வந்து தைஃப் அவர்கள் தைஃப் அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னுமே இஸ்ரேலை சப்போர்ட் பண்றவங்க தைஃப் அவர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. தைஃப் அவர்கள் ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் வந்து அதை ஏத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. ஆனா தைஃப் அவர்கள் உயிரோட தான் இருக்கிறாங்க. அவர் வந்து இப்ப ஆடியோ போட்டு அவர் வந்து அவங்கள வந்து பாராட்டி தள்ளியிருக்காரு. அப்படியே மறுபக்கம் லெபனான் லெபனான்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தலைவர்கள்லாம் போனப்ப என்ன ஆயிடுச்சு, அடுத்தடுத்து தலைகளாக உருண்டுகிட்டே இருக்கு. இருபது பேர்லாம் இறந்துட்டாங்க, இனி அவ்வளவுதான், அவங்களுடைய படையே வந்து ஒண்ணுத்துக்கு ஆகாதுங்கிற மாதிரிலாம் வந்து இவங்க பேரை கட்டி விட்டுட்டாங்க. தலைவர்களே முடிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து ஈரான் வந்ததுக்கு பிறகு லெபனானுடைய அடி பார்த்தா பலமா இருக்கு, அவங்களுக்கே ஒரு ஒரு துணை கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்ப வந்து அதனால என்ன இருக்கு, எல்லா பக்கம் இருந்து ஒரு எனர்ஜியோட வந்து மறுபடியும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேல. ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அவங்க வந்து பாத்தீங்கன்னா நேத்து இதுவரையும் வந்து முந்தானேத்து நம்ம பார்த்தோம் ஈரான் அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நேற்றைய தினம் அவங்களுடைய டெல் அவிவ் பகுதிக்கே குறி வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அட்டாக் பண்ணது வந்து சக்சஸ்ஃபுல்னு இருக்காங்க. ஏதாவது ஒரு நியூஸ்ல நம்ம பார்க்க முடிஞ்சா பார்க்கவே முடியல. யஹ்யா சாரி அவர்கள் அதை வந்து நேற்று இரவு தான் அறிவிச்சிருக்காரு. அது வரையும் பார்த்தா சாயங்காலம் நடந்த தாக்குதலை பத்தி ஒரு தகவலும் வர்றதில்ல. அத்தனையுமே தணிக்கை செஞ்சிடறாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா நியூஸ் சேனலும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டாங்க. ஈரான் அடிச்சு நாங்க ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்க எல்லாரும் வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு எல்லாரும் நம்மளை கேவலமா காரி துப்புறாங்கன்னு சொல்லிட்டு அங்க சரியான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்களை கொண்டு போய் ஜெயில வச்சிருவோம் அப்படிங்கறதுனால இப்ப பார்த்தா ஏமன் வந்து தாக்குதல் பண்ணி தாக்குதல் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க அறிக்கை விட்டு அது சக்சஸ் ஆயிருக்குன்னு சொன்னதுக்கு பிறகுதான் நமக்கே தெரியுதுன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தா உள்ள என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியாத மாதிரி இஸ்ரேல் வந்து கௌரவத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு ஃபுல்லா ட்ரோல் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? முதல் முதல்ல வந்து நெத்தன்யாகு ஈரானுடைய தாக்குதலுக்கு பின்னாடி கொடுத்த பேட்டி தான். என்ன கொடுத்தாரு? அவர் ஒரு பேப்பரை வச்சுட்டு என்ன பண்ணுவார், வாசிச்சு காட்டுவாரு. நாங்க வந்து ஈரானுக்கு இதை விட வந்து நூறு மடங்கு கொடுப்போம், ஈரான் ஒரு வரலாற்று பிழையை செஞ்சிருச்சு, எப்படி அவங்க எங்களை அடிக்கலாம், இவங்க வந்து அடிச்சிருக்கவே கூடாது அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருப்பார்ல. அந்த வீடியோவை ஜூம் பண்ணி காட்டுறாங்க. அவர் இடத்துல வந்து கரெக்டா தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு, தாக்குதல் வந்து பார்த்தா ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கெல்லாம் தாக்குதல் நடந்துட்டு இருந்துச்சு முந்தா நேத்து நைட்டு. முடிஞ்சதுக்கு பிறகு நைட்டு தான் வந்து அந்த வீடியோ வந்து அவர் ரிலீஸ் பண்றாரு. முடிஞ்ச கையோடனே வச்சுக்கோங்க, அப்பவே நடந்திருக்கு, அப்பவே இந்த வீடியோ ரிலீஸ் பண்றாரு. அது நேரத்தெல்லாம் வந்து எல்லாருமே வந்து இஸ்ரேலை ஆதரிக்கிறவங்களாம் அவ்வளவுதான், நெத்தன்யாகு வந்து சொல்லிட்டாரு, இதோட முடிஞ்சு, ஈரான் வந்து நல்லா வசமா மாட்டிட்டாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது நல்லா ட்ரோல் ஆயிட்டு இருக்கு. வீடியோ ஜூம் பண்ணி பார்த்தா மனுஷன் உட்காந்துட்டு கையில பேப்பரை வச்சுட்டு படிச்சுட்டு இருக்காரு, கை கிடுக்கிடு கிடுக்கிடுன்னு ஆடுது, பேப்பரும் பாத்தீங்கன்னா அப்படியே அசைஞ்சுக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் காமிச்சிட்டு இவர் வந்து பயத்துல வந்து உளறி தள்ளியிருக்காரு, சும்மா அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனா ஈரான் என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டாங்க. அதான் வந்து ஈரானுடைய படைத்தளபதி என்ன சொன்னாரு, நாங்க உங்களுடைய இதயத்திலேயே போய் கை வச்சிருக்கோம், முடிஞ்சா அந்த இதயத்தை என்ன பண்ணுவோம், நொறுக்கிடுவோம்னு இருக்காங்க. அதாவது வந்து இதயம் அப்படிங்கிறது டெல் அவிவ், அவங்களுடைய முக்கியமாக இதயமாக கருதப்படக்கூடிய தலைநகரம், அவங்களுடைய விமான நிலையம், இன்னும் வந்து பார்த்தா முக்கியமான பவர் ஸ்டேஷன் சொல்லி நிறைய இடத்த நாங்க தாக்கியிருக்கோம். இது சும்மா சாம்பிள் தான், இதவே நீங்க ஜியோனிசம் வந்து திரும்ப செஞ்சுட்டு இருந்துச்சுன்னா ஈரான் பார்த்துட்டு இருக்காது, நாங்க என்ன பண்ணுவோம், உங்க இதயத்தை நொறுக்கிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு மேல எங்களால செய்ய முடியும், நீங்க செய்ய முடியாதுன்னா நினைச்சுக்காதீங்க, எங்கள்கிட்ட அதுக்கான சக்தி எல்லாம் இருக்கு, உங்களுடைய அயன் டோமு, டேவிட் ஸ்ட்ரிங் இது எல்லாத்தையும் தாண்டி தான் எங்களோடது வந்திருக்குது அப்படிங்கிறதை வந்து ஈரான் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதனால அந்த பயத்தோட வந்து அவர் வாசிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாரும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் அடி கொடுப்போம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, இல்ல இல்ல இப்ப நம்ம போனோம்னா நம்ம அடியெல்லாம் கொடுக்க முடியாது, திரும்ப அடிதான் வாங்கணும், ஏன்னா ஒரு தடவை திருப்பி அடிச்சா அவங்க அடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க ஈரான் தரப்புல இருந்து. அதனால வந்து அதுக்கும் நம்ம யோசிச்சுதான் செய்யணுங்கிறதுக்காக என்ன பிளானை போடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து இஸ்ரேல் வந்து விட மாட்டாங்க. இஸ்ரேல் திருப்பி கொடுக்காட்டினா அவங்க பேர் டேமேஜ் ஆயிரும், எந்த இழப்புகளையுமே ஏத்துக்க மாட்டாங்களே, அப்படிப்பட்டவங்க தான் அவங்க. இழப்புகளையவே ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்படி வந்து அடிக்காம இருப்பாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு ஈரான் அடிச்சிருக்குது. அது இல்லாம இவங்களுடைய வந்து வான்பரப்பு சாதனங்கள்லாம் தோத்து போயிருச்சுன்ட்டு முதல் நாள் வந்து எங்களுக்கு வந்து இழப்புகள் இருக்குது, நூத்தி எண்பது வந்து விழுந்துச்சுன்னாங்க. இப்ப நேத்து வந்து பார்த்தா சாயங்காலம் அதுல நாங்க வந்து தொண்ணூறு சதவீதம் அழிச்சிருக்கோம்னு இவங்க சொல்றாங்க. ஈரான் தரப்புல தொண்ணூறு சதவீதம் சக்சஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அப்படியே முரண்பான கருத்துக்களை வந்து இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேலுடைய ஊடகங்களின் வாயிலாகவே அந்த வீடியோல வெளியே வந்து இன்னைக்கு இஸ்ரேலை ஆதரிக்கிறவங்களுக்கு கூட தெரியும் அங்க எத்தனை வந்து விழுந்திருக்கு, எவ்வளவு சேதம் அடைந்திருக்கு, அவங்களுடைய எந்த ஒரு வான்பரப்பு சாதனங்களும் ஒண்ணுமே செய்ய முடியலன்ட்டு. ஆனா எல்லாத்தையும் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து ஒரு உயிரிழப்பு கூட வந்து ஏற்படலை. இந்த மாதிரி நிறைய வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா முடிஞ்சு போனதை மறைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, கௌரவத்துக்காகவாவது போய் தாக்குவாங்க. தாக்குறதெல்லாம் சரி, ஆனா என்ன தாக்கலாம்னு ஐடியா போட்டு வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களுடைய அந்த எண்ணெய் நிலையம்லாம் இருக்கும்ல, முக்கியமா அந்த எண்ணெய் வரக்கூடிய சோர்ஸ், அதை தாக்கணும். அதை தாக்குனா பொருளாதாரம் அடி வாங்கும். ரெண்டாவது என்ன தெரியுங்களா, அவங்களுடைய அட்டாமிக் பவர் ஸ்டேஷன், அவங்களுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடங்கள், அந்த அணு உற்பத்தி செய்யக்கூடிய இடத்த வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னா இதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு. திரும்பி அவங்களும் இவங்களை தாக்குவாங்க அதே இடத்துல. ஏன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்துட்டு இருப்பாங்க. முதல் தடவை இப்ப ஈரான் அட்டாக் பண்ணதெல்லாம் எதுன்னு பார்த்தா, எதெல்லாம் வச்சு நீங்க எங்களுடைய தலைவர்களை கொன்றீங்களோ அந்த மொசாட்டுடைய தலைமையகம், அதுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய அதே மாதிரி விமான நிலையம், அதுல ஒரு இருபது போர் விமானங்கள்னு சொல்லி தாக்கப்பட்டிருக்கு. இப்ப வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா விமானங்களே தாக்கப்படலைன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இருபது விமானங்கள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சுல இருபது போயிருச்சு. ஆனா அதை வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து முழுக்க முழுக்க மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தான் அவங்க குறி வச்சாங்க ஈரான் தரப்புல இருந்து. அவங்க வந்து அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்லாம் குறி வைக்கல. ஆனா இஸ்ரேல் வந்து என்ன பண்ணலான் இருக்காங்க, அங்க குறி வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி யோசிச்சு அதை போய் செஞ்சாங்கன்னா திரும்ப அது என்ன ஆயிரும்னா இவங்களுக்கும் நெகட்டிவ் தான். திரும்ப அவங்களும் அங்கிருந்து இவங்களுடைய பவர் ஸ்டேஷனுக்கு தான் குறி வைப்பாங்க. அப்ப வந்து ரெண்டு பக்கமுமே இழப்புகள் ஜாஸ்தியா போயிடும். அதனால வந்து இஸ்ரேல் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
இது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய வந்து தாக்குதல் வந்து நேரடியாக இஸ்ரேலுக்குள்ளேயும் லெபனானுக்குள்ளேயும் மாத்தி மாத்தி தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தா தரைப்படையில வந்து இஸ்ரேல் வந்து முதல் தடவை உள்ள போகும்போதே அடியை வாங்கிட்டு வெளியே வந்திருக்காங்க. நேத்தும் சரி முந்தா நேத்து இரவும் சரி எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காணல. நேரடியான துப்பாக்கி சூட்லயே வந்து தங்களுடைய வீரர்களை வந்து இழந்திருக்கிறதாக அவங்களே இன்னைக்கு வந்து ஒத்துருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுதுன்ட்டு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.